Praise the Lord. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை பார்க்கும் பொழுது, லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டு நீ நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொல்லிதான் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிராமாக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா ஆபிராம் ஒரு தவற செய்யறான் பாருங்க. தகப்பன் வீட்டை ஃபுல்லா விட்டுட்டு போகணும். ஆனா லோத்து தன் தகப்பன் வீட்டானாகிய யோ லோத்து ஆபிரகாமோடு இணைந்து கொள்ளுகிறான். ஆபிராம் லோத்தை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு போகிறதை பார்க்கிறோம். இது தேவ சித்தம் அல்ல. கர்த்தர் திட்டம் நிறைவேறுவதற்கு இந்த லோத்து ஒரு தடையா இருந்தபடினாலே ஆண்டவர் இருவருக்கும் நடுவில ஒரு பிரிவினையை ஏற்படுத்த விரும்புகிறார். செல்வ சீமானா இருந்தான் ஆபிராம். லோத்துக்கும் கூட ஒரு சில ஆஸ்தி அந்தஸ்து இருந்தது. இப்ப எந்த எப்படிப்பட்ட பிரச்சனைய ஆண்டவர் கொண்டு வர்றார் பாருங்க. இருவருடைய மேய்ப்பர்களுக்கும் நடுவில ஒரு சமாதான குலைச்சல், பிரச்சனை, மனஸ்தாபத்தை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். தினம் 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 ஆபிராம் தன்னுடைய சமாதானத்தை இழந்து போகிறான், நிம்மதியை இழந்து போகிறான். அப்ப லோத்தை கூப்பிட்டு சொல்றான், லோத்து, இந்த பூமி முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கு, நீ எந்த பக்கம் போனாலும் போகலாம். நம்ம மேய்ப்பர்களுக்கு நடுவில பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு, நம்முடைய சமாதானம் குலைஞ்சு போகுது. நீ வலது புறம் போனா நான் இடது புறம் போறேன், நீ இடது புறம் போனா நான் வலது புறம் போறேன் அப்படின்னு சொல்றான். லோத்து பாருங்க, கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது யோர்தான் நதி பக்கத்துல இருக்கிற பசுமையான இடத்தை நோக்கி பார்க்கறான். அப்ப அவன் ஆண்டவரை விசுவாசிக்கல, ஆண்டவரை சார்ந்திருக்கல, செழிப்பை சார்ந்திருந்தான், மனிதர்களை சார்ந்திருந்தான். ஆபிராம் பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டா இருந்த பகுதியை தேர்ந்து பகுதியை பார்த்து போனான். இவன் செழிப்பை தேர்ந்தெடுத்துட்டான். மீதி இருந்த இடத்துக்கு ஆபிராம் போனான் அப்படின்னா மீதி இருந்த இடம் எப்படிப்பட்டதா இருந்து இருந்திருக்கும் நம்மளே யோசித்து பார்க்கலாம். அது கொஞ்சம் வறண்ட பூமியா இருந்திருக்கலாம், வனாந்தரமா இரு இருந்திருக்கலாம். ஆனா ஆபிராம் ஆண்டவராகிய கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தபடியினாலே தைரியமாய் அவன் புறப்பட்டு போறான். எந்த இடமா இருந்தாலும் ஆண்டவர் அழைத்து சென்றாரே யானா கர்த்தர் என்னை நடத்த வல்லமை உள்ளவர் என்பதை அவன் விசுவாசித்தான். கர்த்தர் தான் சொன்னபடியே தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி அவனுடைய சந்ததியை பெருக பண்ணுகிறார். பாருங்க, நம்மளும் கூட எந்த ஒரு பிரச்சனை, சண்டை, மனஸ்தாபம் இல்லாம நம்ம கூட நெருக்கமா இருக்கிற மனிதர்கள் தானாகவே முகத்தை சுளித்து கொண்டு ஒரு சில நேரங்களில நம்மை விட்டு விலகி போவார்கள். பிரியமானவர்களே, எத்தனையோ இடங்களில நான் கண்டிருக்கிறேன். அதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வர இருக்கிற ஆசீர்வாதத்திற்கு தடையாக யார் இருக்கிறார்களோ ஆண்டவர் அவர்களை பிரித்து கொண்டு போவார். எந்த பிரச்சனையும் இல்லாம தானாகவே அவர்கள் பிரிந்து போவார்கள். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுங்க. ரூத்தை குறித்து பார்க்கும் பொழுது தன் தேசத்துல பஞ்சம் வந்த உடனே நகோமி என்ன செய்யறா? ஆண்டவரை சார்ந்து இராமல் மோவாப் தேசத்திற்கு தன்னுடைய கணவன் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு அங்க போய் அந்நிய ஸ்திரீகளை தன் பிள்ளைகளுக்கு பெண் எடுத்து திருமண வாழ்க்கை அவர்களுக்கு அமைத்து கொடுத்து அங்கே அவர்கள் குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அங்கே நகோமியினுடைய கணவனும் இறந்துட்டான், நகோமியினுடைய ரெண்டு பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகள் இறந்தாங்க. இருந்து இருக்கிறது மீதி ரெண்டு மருமக நகோமி. இந்த மூன்று பெண்கள், நகோமி மருமகளை வேற நீ கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமா இருன்னு சொல்றா, ஒரு பால் போயிட்டா. ஆனா ரூத்து பற்றி பிடித்து கொண்டாள் நகோமி, உன் தேவன் என் தேவன், உன் தேசம் என் தேசம், உனக்குண்டானது எல்லாம் என்னுடையது என்று சொல்லி அந்நிய ஸ்திரீயாகிய ரூத்து அவளுடைய தேவனாகிய கர்த்தரை பற்றி பிடித்து கொண்டாள். பிரியமானவர்களே பாருங்க, அங்க லோத்து சேர்த்துக்க ஆசைப்பட்டான், ஆண்டவர் பிரிச்சாரு. இங்க நகோமி பிரித்து விட விரும்பினாள், ஆனால் ஆண்டவர் ரூத்தை அவளோடு கூட சேர்த்து விடுகிறார். இந்த ரூத்தின் வம்சத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தை ரட்சிக்கிற மேசியா, மீட்பரான மேசியா ரூத்தினுடைய வம்சத்துல பிறக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சேர்க்க வேண்டியதை சேர்ப்பார், பிரிக்க வேண்டியதை பிரிப்பார். ஆனபடியினால நம்முடைய இஷ்டத்தின்படி யோசிக்காம தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்போம். அவருடைய திட்டம் நம்மிடத்துல நிறைவேறி, வாக்குத்தத்தம் நிறைவேறி ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.